உங்களை என்னை கர்த்தர் உயிர்த்தெழுதல் வல்லமையோட வச்சிருக்கிறார். நாம இன்னைக்கு ஜனங்களுக்கு எப்படி காட்ட விரும்புறோம் பாருங்க. கிறிஸ்தவங்க எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, அவங்க அந்த கார்ல போறாங்க, இவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டாங்க, வந்தா உங்களுக்கும் இயேசு இப்படி தருவார். இந்த இந்த சாட்சி உயிர்த்தெழுந்த வல்லமையின் சாட்சி அல்ல, இது மாம்சத்தின் சாட்சி. இயேசு கிட்ட வந்தா அப்பம் கிடைக்கும், இயேசு கிட்ட வந்தா சுகம் கிடைக்கும். இது உயிரோடு இருந்த இயேசு. ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு கிட்ட ஏன் வந்தாங்க தெரியுமா? அப்போஸ்தலர் ஜனங்க ஏன் வந்தாங்க தெரியுமா? அவரிடத்துல வல்லமை இருக்கிறது. அந்த வல்லமை அவருடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை மாற்றி அவர்களை மரிப்பதற்கு ஆயத்தம் பண்ணுச்சு. ஒரு வாலிபன் ஆசீர்வாதத்தோடு கூட இருக்கிறான். அந்த வாலிபன் வரும்போது அவனிடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னா மரிக்க வேண்டி இருக்கிறது, சிலுவை எடுத்துக்கிட்டு வா. வசனம் சொல்லுது, அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினாலே திரும்பி போய்விட்டான். இயேசு சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தில் ஐஸ்வர்யவான் பிரவேசிப்பது எத்தனை அரிது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அத்தனை பேரும் கொண்டு வந்து வித்து அப்போஸ்தலர் பாதத்திலே வைத்தார்கள். யாரும் கேட்கல, தானா நடக்குது. இதுதான் உயிர்த்தெழுந்த வல்லமை. இயேசு உயிரோடு இருக்கும்போது உலகத்தை வெறுடான்னு சொல்லும் போது முடியல ஒருத்தனால. ஆனா இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமை வரும்போது சொல்ல வேண்டியதே இல்லை, அவனே நஷ்டமும் குப்பையும் என்று எல்லாவற்றையும் விட்டான். ஏன் யாரும் போதிக்கல? உலகத்தை வெறுக்கிறது தானா வரும். உயிர்த்தெழுதல் வல்லமை உனக்குள்ள இருந்தால். இன்னைக்கு நாம இன்னும் இயேசுவை, உயிரோடு இருக்கிற இயேசுவை தான் தேடிட்டு இருக்கிறோம். அந்த உயிரோடு இருக்கும்போது, மாம்சத்தில் இருந்தபோது இயேசு என்ன அற்புதங்களை செய்தாரோ, அதிசயங்களை செய்தாரோ, அதைத்தான் சபை தேடுகிறது, விரும்புகிறது. அப்படி இருக்கணும். இப்படி நான் சொல்லுகிறேன், உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களுக்குள்ளே வரும்போது பவுல் சொல்றாரு, அந்த அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன். இந்த தாட்டு என்னைக்கு உனக்குள்ள வருதோ அப்பதான் உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ள வந்திருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு நாம எல்லாமே இன்னும் இயேசுவை மாம்சத்தின்படி தான் தேடுறோம். புறஜாதியார் தங்கள் தேவனை எப்படி தேடுகிறார்களோ அப்படித்தான் நீங்களும் தேவனை தேடுகிறீர்கள். நீங்கள் தேவனை தேடுவதற்கும் புறஜாதியார் தேவனை தேடுவதற்கும் வித்தியாசம் இருக்கணும். புறஜாதியார் தங்கள் தேவனை ஆசீர்வாதத்துக்கு தேடுகிற மாதிரி நீங்களும் உங்கள் தேவனை ஆசீர்வாதத்துக்கு தான் தேடுறீங்க. இந்த தேவனுக்காக மரிக்கிறவன் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அதுதான் உயிர்த்தெழுந்த வல்லமை. இயேசு உயிரோடு இருக்கும்போது வந்தவெல்லாம் மரணம் அடைந்தான், உயிரோடு கூட கர்த்தர் எழுப்பினார். ஆனால் உயிர்த்தெழுந்த வல்லமை வரும்போது ஒருத்தரும் மரணம் அடையவே இல்லை, அத்தனை பேரும் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொண்டார்கள். இதுதான் உயிர்த்தெழுதல் வல்லமை. நம்ம சபைக்குள்ள ஒருத்தர் வந்தானா, ஆண்டவருக்குள்ள ஒருத்தர் வராங்கன்னா, அவர்கள் வரும்போது அவர்களுக்கு நாம் எதை சொல்லிக் கொடுக்கிறோம்? நீங்க இந்த பூமியில எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கணும்ன்றதை சொல்லிக் கொடுக்கறதல்ல, நீங்கள் மரித்தாலும் ஜீவனோடு கூட இருப்பீர்கள் என்கிற அந்த நித்திய ஜீவனை குறித்து சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் உயிர்த்தெழுதல் வல்லமை வரும். அந்த விருப்பம் வரும். அந்த உங்களுடைய உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே அதன் மேல திரும்பிடும். அதுதான் நீங்கள் சாட்சிகளாக இருப்பது. இந்த சாட்சியோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால் ஜனங்கள் திரளாய் உங்களிடத்துல வருவார்கள். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு விசுவாசியோ அல்லது ஒரு ஊழியக்காரனோ தேவனுக்கு முன்பாக உயிர்த்தெழுதல் வல்லமையோடு கூட இருப்பானானால் அவன் உலகத்தை வெறுத்து அவன் தேவனுக்காக உயிர்த்தெழுதல் வல்லமையோடு கூட நிற்கும் போது அவன் இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்துக்காக தன்னை சாட்சியாய் காட்ட மாட்டான். நிறைய பேர் எப்படி போதிக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ராஜாவினுடைய பிள்ளைகள், நாங்களெல்லாம் இளவரசர்கள், ஆகவே நாம் இளவரசர்களைப் போல ராஜாக்களைப் போல இருக்கணும், அப்பதான் ஜனங்கள் இயேசுகிட்ட வருவாங்க. இயேசுநாதர் மட்டும் அப்படி ஒரு விஷயத்துல ஜனங்களை கூப்பிடணும்னு முயற்சி முடிவு பண்ணி இருந்தாருன்னா டெய்லி ஐயாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டிருப்பாரு. டெய்லி வர்றவனுக்கெல்லாம் ஆசீர்வாதம் தான். வர்றவன் அத்தனை பேரையும் கோடீஸ்வரனாக்கி விட்டுருப்பார். இயேசு அதை விரும்பவில்லை. அவருடைய ராஜ்யம் அதுவும் அல்ல. இயேசு அந்த சாட்சியை விரும்பவும் இல்லை. இயேசு விரும்புகிறது என்ன தெரியுமா? நீ நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு ஒரு சாட்சி இருக்கு உன் மேல, அதை பார்த்து ஒருத்தவங்க கிட்ட வரணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு ஆவிக்குரியவனுக்கும் ஒரு உலக பிரகாரமாக திருமணம் செய்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ உலக பிரகாரமாக திருமணம் செய்கிறவனை குறித்து ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் சொல்லுகிறது, மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தேவபுத்திரர் அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இப்போ ஒரு உலக பிரகாரமா இருக்கிற மனுஷன் எப்படி பெண் தேடுவானோ அவன் என்ன செய்வான்? இந்த கிரைட்டீரியாலாம் பார்ப்பான். என்ன கிரைட்டீரியா பார்ப்பான்? என்ன படிச்சிருக்கு, என்ன உயரம், பையன் என்ன வேலை பார்க்குறாரு, எங்கே இருக்கிறாரு, இதுதான் கிரைட்டீரியா. இது உலகம் தேடுறது. ஆனால் உயிர்த்தெழுந்த வல்லமை உனக்குள்ள இருக்குமானால் தேவனுடைய புத்திரர் பெண் தேடும் போது எப்படி தேடணும்? வெளியே பார்த்து தேடக்கூடாது, உள்ள பார்த்து தேடணும். கர்த்தர் எனக்கு நியமித்த விலா எலும்பு இதானா? கர்த்தர் எனக்கு நியமித்த மனுஷன் இவன் தானா? கர்த்தர் இவனுக்கும் எனக்கும் ஸ்பிரிச்சுவலி என்ன அட்டாச்மெண்ட் இருக்கு? ஏன்னா ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் என்ன ஸ்பிரிச்சுவல் அட்டாச்மெண்ட்னே தெரியாது. ஆனா ஸ்பிரிச்சுவல் அட்டாச்மெண்ட் இருந்துச்சு. இந்த அம்மா அவரையும் பார்க்கல, அவர் இவங்களையும் பார்க்கல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? வந்த உடனே இந்த அம்மாவுக்கு அவரை பார்த்த உடனே வர வழியில எவ்வளோ ஆண்களை பார்த்துருப்பாங்க, ஆனா அவரை பார்த்த உடனே ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்குறாங்க. Spiritual attachment. ஈசாக்கு எத்தனை பெண்களை பார்த்திருப்பாரு? ரெபேக்காளை பார்த்தவுடன் அவனை அழைத்து கொண்டு போய் மனைவியாக்கி கொண்டு நேசித்தான். இந்த ஸ்பிரிச்சுவல் அட்டாச்மெண்ட் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நமக்கும் தேவனுக்கும் இருக்க வேண்டிய அட்டாச்மெண்ட். நீங்கள் மாம்ச பிரகாரமாய் சாட்சிகளாக இருக்கிறீர்களா அல்லது உயிர்த்தெழுந்த வல்லமையோடு சாட்சியாக இருக்கிறீர்களா? அப்படி இருக்கும்போது மாம்ச பிரகாரமான எந்த ஒரு கிரைட்டீரியாவிலையும் நீங்க பார்க்க மாட்டீங்க. இயேசுவையே அப்படி பார்க்க மாட்டீங்க. அதனாலதான் பவுல் சொல்றாரு, இனி நாங்கள் இயேசுவையே மாம்சத்தின்படி அறியோம். நாங்க ஒரு தேவைக்காக இயேசுவை பார்க்க மாட்டோம், மாம்சத்தின்படி தேட மாட்டோம். இயேசு கிறிஸ்துவை என்ன செய்ய மாட்டோம்?
இயேசுவை ஒரு தேவைக்காக, இம்மைக்காக, உலகத்தின் தேவைக்காக, எதுக்காக நான் என்ன செய்ய மாட்டோம்? தேட மாட்டோம். அதைத்தான் இப்பொழுதும் நாம் செய்யணும்னு நான் சொல்றேன். இப்ப நம்மளுடைய சாட்சியே வேற மாதிரி ஆயிடுச்சு. சாட்சி சொல்லும் போது எப்படி சாட்சி சொல்றோம் அப்படின்னா, இயேசு என்னை இப்படி இருந்தார், என்னை ஆசீர்வதித்தார். நான் சொல்றது புரியுதா? இந்த சாட்சியை நம்ம ஏன் சொல்றோம்னா, இதன் மூலமாக அநேகர் என்ன செய்வாங்க? இயேசுவை விசுவாசிப்பாங்க. இப்ப அவன் எப்படி விசுவாசிப்பான்? நானும் கஷ்டப்படுறேன், இயேசு என்ன பண்ண போறாரு? என்ன ஆசீர்வதிக்க போறார், பணக்காரனாக்க போறார். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாட்சி அப்போஸ்தலர் காலத்திலேயோ இயேசு காலத்திலேயோ இருக்கா பாத்தீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல இருக்கா பாத்தீங்களா? அப்படின்னா இயேசு நம்மளை தரித்திரத்தில் இருக்க சொல்றாரா? உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு, உங்களுக்கு தேவைகளை சந்திக்கிறாரு. ஆனால் இதை நீங்கள் சாட்சியை சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா உலகத்தானும் ஆசீர்வதிக்கப்படுறான். உலகத்தானால் செய்ய முடியாத, பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆசீர்வாதம் இருக்கு பாருங்க, அதைத்தான் நீங்கள் வந்து சாட்சியாய் சொல்லணும். நான் சொல்றது புரியுதா? ஐயாயிரம் பேருக்கு இயேசு அப்பம் போட்டாரு, எலியாவும் போட்டாரு. அப்பத்தை என்ன செய்ய முடியுது? அந்த விதவையின் வீட்டில் என்ன செய்ய முடியுது? பலுகி பெருக பண்ண முடியுது. ஆனால் அது உயிரோடு இருந்த இயேசு, உயிர்த்தெழுந்த இயேசு என்ன? மூவாயிரம் பேர் ரட்சிக்குள்ள வந்தா பாருங்க, ஐயாயிரம் பேர் ரட்சிப்புக்குள்ள வந்தா பாருங்க. இதை வேற யாராலையுமே என்ன முடியல, செய்யவே முடியல பாருங்க. எலியா காலத்துல மற்ற தீர்க்கதரிசிகள் கொலை செய்யப்பட்டார்களே ஒழிய மனம் திரும்பவில்லை. அந்த மனம் திரும்புதல் இருக்குல்ல, அதுதான் சாட்சி. அந்த ஸ்பிரிச்சுவல் சாட்சியை உங்க மூலமா கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இதுதான் நம்ம சபைக்குள்ள இருக்க வேண்டிய சாட்சி. சபைக்குள்ள ஒருத்தன் வந்தா நீ பணக்காரன் நினைச்சு ஆண்டவர்கிட்ட அவன் இருக்கக்கூடாது. உன்னோட ஸ்பிரிச்சுவாலிட்டியை பார்த்து அவன் ஆண்டவர்கிட்ட நிக்கணும். சபைக்குள்ள ஒருத்தன் வந்தா பெற்ற சுகம், அதனால நான் கிறிஸ்துவிட்ட இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார், அதனால நான் கிறிஸ்துக்குள்ள இருக்கிறேன். அல்லேலூயா. இதுதான் எருசலேம்ல இருந்த சாட்சி, உயிர்த்தெழுதலின் வல்லமை. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நாம் மாம்சத்தின்படி சாட்சிகளாய் இருக்க அழைக்கப்படவில்லை. நாம் மரித்து உயிரோடு எழுந்த கிறிஸ்துவை சாட்சிகளாய் அறிவிக்க அனு அனுப்பப்பட்டோம்.